கந்தப்பன் நாயக்கர் லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு 1922 ஆம் ஆண்டு பிறந்தவர் வீரராகவன். சென்னை சூளைமேடு அண்ணா நெடும்பாதையில் வசித்தவர். ராகவன் என்று அழைக்கப்பட்ட அவர் மிகச்சிறந்த ஓவியராகவும் பேனர் ஆர்டிஸ்டாகவும் புகழ் பெற்றவர். 1948 ஆம் ஆண்டு வெளியான ஜெமினியின் சந்திரலேகா படத்தில் ஓவியராக தனது திரைப்பயணத்தை தொடங்கியவர். 1952 ஆம் ஆண்டு முதல் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ், ஸ்ரீதரின் சித்ராலயா, கே பாலாஜியின் சுஜாதா சினி ஆர்ட்ஸ், கோவை தம்பியின் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் தயாரித்த பல படங்களில் பணியாற்றியிருக்கிறார். பக்த பிரகலாதா, பாகப்பிரிவினை, கல்யாண பரிசு, சரஸ்வதி சபதம், திருவிளையாடல், முந்தானை முடிச்சு, பாட்டி சொல்லை தட்டாதே, மண்ணுக்குள் வைரம், விதி, சகலகலா வல்லவன், முரட்டுக்காளை, சேதுபதி IPS, gentleman, ஒரு வசந்த காலம், மோனிஷா என் மோனோலிசா, உறவை காத்த கிளி, இங்கேயும் ஒரு கங்கை என ஏராளமான படங்களுக்கு பேக்ரவுண்ட், விளம்பர பேனர், விளம்பர ஓவியம் போன்ற படைப்புகளை தந்தவர். பல ஓவிய கண்காட்சிகளில் இவரது ஓவியங்கள் பாராட்டுகளை பெற்றுள்ளது. பல நகரங்களில் இவரது ஓவிய கண்காட்சி நடைபெற்றுள்ளது. தமிழ்நாடு தாண்டி வெளிமாநிலங்களில் நடந்த ஓவிய கண்காட்சிகளில் இவரது ஓவியங்கள் கலந்து கொண்டன. இதற்காக டெல்லியில் நடந்த விழாக்களில் பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்றிருக்கிறார். சென்னை பூந்தமல்லியில் உள்ள ஒரு சர்ச்சில் இவர் வரைந்த ஓவியங்கள் இவரது கலைத்திறனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இவரது பல ஓவியங்கள் அமெரிக்கா, இத்தாலி போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை ராஜாஜி ஹாலில் உள்ள இளங்கோவடிகள் ஓவியம், பாவேந்தர் பாரதிதாசன் ஓவியம், மன்னர் கரிகால் சோழன் ஓவியம், தலைமைச் செயலகத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் ஓவியம், எம்ஜிஆர் இல்லத்தில் உள்ள எம்ஜிஆர் ஜானகி ஓவியம் இவரது கைவண்ணத்தால் உருவானது. முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதாவுக்கு முதல் முறையாக பெரிய பேனர் வரைந்தவர் இவரே. இவரது ஆர்ட்லேண்ட் நிறுவனத்தில் நடிகர் பொன்வண்ணன் உட்பட பல ஓவியர்கள் பணியாற்றி உள்ளனர். கே வி ராகவனின் மனைவி பெயர் மீனாட்சி. இவர்களுக்கு கருணாமூர்த்தி, நாராயணன், தாமோதரன், ஆறுமுகம் ஆகிய 4 மகன்களும், அமுதா நாகராஜன், விஜயா ரவிக்குமார், ரமா பிரபா, என் கே மணி ஆகிய 3 மகள்களும் பிறந்தார்கள். சூளைமேடு அண்ணா நெடும்பாதையில் இவர் வசித்த தெரு ராகவன் தெரு, கந்தப்பநாயக்கன் காலனி என்று அழைக்கப்படுகிறது. மீனாட்சி கல்யாண மண்டபம் என்கிற திருமண மண்டபத்தை கட்டியவர். இப்போது அவரது மகன் மீனாட்சி நாராயணன் என்கிற பெயரில் திருமண மண்டபம் கட்டியிருக்கிறார். பேனர் ஆர்டிஸ்டாக பெரும் புகழ் கொண்ட கே வி ராகவனின் 25வது ஆண்டு நினைவு விழா நேற்று நடைபெற்றது. அவரது பேரன் பேத்திகள் கொண்டாடிய அந்த விழாவில் இயக்குனர் SP Muthuraman, ஓவியரும் நடிகருமான சிவக்குமார், ஓவியரும் நடிகருமான பொன்வண்ணன், ஓவியரும் நடிகருமான ராஜ்மோகன், ஓவியரும் எழுத்தாளருமான அமுதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். விழாவில் கே.வி. ராகவனின் உருவப்படத்தை நடிகர் சிவக்குமார் திறந்து வைத்து பேசினார். மேலும் இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன், ஓவியரும் நடிகருமான பொன்வண்ணன், ஓவியர் அமுதன், ஓவியர் ராஜ்மோகன் ஆகியோரும் பேசினார்கள். 25க்கும் மேற்பட்ட ஓவியர்களுக்கு மேடையில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக ராகவன் அவர்களின் பேத்தி சுருதினியா திருவருட்பா பாடினார். தியா, மானசா ஆகிய இரண்டு பேத்திகள் நடனம் ஆடினார்கள். முடிவில் ராகவன் அவர்களின் மகள் ரமாபிரபா என்.கே. மணி நன்றி கூறினார். நிகழ்ச்சிகளை ராகவனின் இன்னொரு பேத்தியான காவ்யா அழகுற தொகுத்து வழங்கினார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரெண்டு இன்ப அதிர்ச்சி. ஒன்று, கே.வி. ராகவன் அவருடைய ஆவணப்படத்தை ஸ்கிரீன் பண்ணது. இத்தனை வெரைட்டியா அவர் ஓவியம் வரைஞ்சிருப்பாருன்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லை. அது இந்த பிபிளிக்கல் சப்ஜெக்ட்லாம், பைபிள் சப்ஜெக்ட் எல்லாம் அவர் வரைஞ்சிருக்கிறாருங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதை விட சந்தோஷமான விஷயம், அவரு ஓவியக்கல்லூரியில் படிச்சாங்க. அதை விட எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சீனியராக இருந்திருக்காரு அந்த விஷயம். மூணாவது, ரத்தமும் சதையுமா அவரோட ஒரு 3 ஆண்டு போட்டு பெட்ரோல் போட்டு போட்டேன். நல்ல வேளை முடிவிட்டேன். அதனால் ஓவியம் வந்து முடிச்ச உடனே சொன்னாங்க, இது மாத நாட்டு வந்துருச்சு, உன் ஓவியத்தில் வேலை இல்லைன்னு சொல்லும்போது புண்ணியமான முத்துராம் சார் இருக்காரு, அவர் முதலாளி எனக்கு முதலாளி ஏழு இல்லை காத்து போகிறாங்க நடிக்க வச்சு நெஞ்சில் பால் பார்த்தாங்க. அதனாலே நடிக்க நன்றி. நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்நாட்டில் வந்து ஓவியராக பிறக்கிறது பாவம் சாபம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன், இப்பவும் சொல்லுவேன். அப்படி இல்லை அப்படின்னு ஒரு மனுஷன் நிரூபிச்சு வாழ்நாள் மட்டும் ஓவியமாகவே வாழ்ந்து வெற்றிகரமாக வாழ்ந்து திவானி இந்த கல்யாணம் வந்து அவரு தான் கட்டினா மயக்கம் இல்லை எனக்கு. என் அறிவு கேட்டவரையே ஒரு ஓவியர், அது இந்த பேனர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஓவியர் வந்து இந்த மாதிரி குழந்தை குட்டி பற்றி பேரன் பேத்தி பற்றி பாட்டு மேலே கவிதையெல்லாம் சொல்ல வச்சு இப்படி ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த பேனர் ஓவியர் யாருமே இல்லை என்பதை நான் சத்தியமாக சொல்லுவேன். ஏன்னா நான் சொல்ல போறது ராகவன் சார் கூட வாழ்ந்த அவரை போல மிகச்சிறந்த ஓவியர்களோட வாழ்க்கை எப்படி மோசமா இருந்தது அப்படிங்கிறதா என்னுடைய டாபிக். இன்னைக்கு நான் ராகவன் சாரை முத முதல்ல பார்த்தது கொஞ்சம் ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஏவிஎம் பக்கத்தில் முத்துராம் சார் சாட்சி, முத்துராமன் ஏவிஎம் பக்கத்தில் வந்து ஒரு திறந்த வெளி இருக்கும். அது கடைசியில் போனோம்னா ஒரு பந்தல் போட்டிருப்பாங்க. 1958 59 பொன்னலூரி பிரதர்ஸ்னு ஒரு சினிமா கம்பெனி அந்த இடத்துக்கு உள்ள யுனைடெட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல 4 பேர் சேர்ந்து ஓவியர் வந்தாங்க. இந்த முதலாவது ஆர் நடராஜன், ரெண்டாவது சுந்தரமூர்த்தி, மூணாவது கே.வி. ராகவன், நாலாவது உட்கார்ந்து வேதாசலம். இந்த 4 பேர் சேர்ந்து தான் யுனைடெட் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல பேனர் ஆரம்பிச்சுட்டாங்க. நான் அந்த டைம்ல தான் 1958 பெரிய ஓவியனான கனவோட சென்னை வந்தேன். சென்னை வந்த காலகட்டத்தில் கே மாதவன் இந்த ஓவிய சங்கம் எனக்கு ரம்யா புக்களுக்கு இருந்தார் பார்த்தேன். 17வது ஆண்டு என்ன போட்டிருந்தது. இந்த ஓவியர் முன்னேற்ற சங்கம் ஆரம்பித்து 2 ஆண்டுகள் ஆகுது. நான் மெட்ராஸ் வந்தப்போ 2வது ஆண்டு அந்த நிகழ்ச்சி மோகன் தான் நடந்துச்சு. கே மாதவன் சார் தான் தலைவராக இருந்தார். இந்த இத்தனை ஓவியர்களுக்கு பிதாமகன் வந்து கே மாதவன் தான். திருவனந்தபுரத்தில் பிறந்து மரத்தில் சிற்பங்கள் செய்யக்கூடிய பரம்பரையில் பெரிய ஓவிய பரம்பரையிலிருந்து வந்து அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்து டிகே நாடகங்கள் வந்து பின்னாடி திரைச்சேலைகள்லாம் வரைஞ்சி அதுக்கப்புறம் நம்ம கூட வந்து முத்தாரம் பல பத்திரிகைகள்லாம் ஓவியம் வரைஞ்சி வந்தவர் மாதவன். மாதவன் அப்படின்னு சொன்னால் படால் ஞாபகம் வருது. எப்படி முத்துராம சொன்ன மாதிரி கல்கத்தாவுக்கு, பம்பாய்க்கு, டெல்லிக்கு வந்து கே வி ராகவன் கூட்டிட்டு போய் செட்டியார் அவர்கள் பேனர் வர சொன்ன மாதிரி 1948 சந்திரலேகா படம் வருது. இந்த சந்திரலேகா படத்துக்கு பம்பாயில TR ராஜகுமாரி தலைமிட்டு 60 அடிக்கு வெறும் தலை. இப்போ இதுல வந்து ஜெயலலிதாவோட முழு உருவம் 60 அடிக்கு வெறும் தலையை மட்டும் 60 அடிக்கு ராஜகுமாரி வரைய சொல்லி பாம்பேல வைக்கிறாங்க. இப்போ பேனர் பற்றி முதல்ல ஷார்ட்டாக தெரிஞ்சுங்க. பேனர்ல என்ன பிரச்சனைனா, ஒரு யாரை படமா வரையணும்னா அவங்க வந்து கண்ணாடியில நெகட்டிவ் எடுத்துக்குவாங்க. நெகட்டிவ் வந்து கண்ணாடி எடுத்துக்குவாங்க. ஃபிலிம் தான் கண்ணாடி எடுத்துக்கிட்டு சினிமா சிஸ்டம் தான். ஒரு பூத கண்ணாடி இருக்கும், பின்னாடி லைட் இருக்கும். இந்த ஃபிலிம் உள்ள வச்சீங்கன்னா அந்த உருவம் வந்து தலைகளாக பெருசாக தெரியும். பேக் போக போக உருவம் பெருசாக வரும். நெகட்டிவ்ல சிவாஜியோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ பெருசாக தெரியும். அது இந்த அவுட்லைன், முகத்து அவுட்லைனு, மூக்கு அவுட்லைனு, கண்ணு மூக்கு எங்கே இருக்குதோ அந்த பென்சில் அவுட்லைன் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பேனர் உயிர் இருக்கிறதுனால கடவுள் இல்லையா அவங்க கற்பனை பண்ணிப்பாங்க. கடவுள் இவங்க. ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு போகிறான், ஜமான் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு போகிறாரு. போனால் இது உருண்டையே ஒன்று இருக்குது, ஒரு கல் வைரக்கல் மாதிரி உருண்டையா. அந்த உருண்டை கொண்டு கே மாதவன் சார் படம் வரைஞ்சிருக்கிறார். என்ன ஐயா வரைஞ்சிருக்கான்னு சொன்னா விஷயம் இவ்வளவுதான். சந்திரலேகா வெறும் முகம், முகத்துல ஒரு பக்கம் காது தெரியுது, காது கீழே கம்மல் தெரியுது, கம்மல் கீழே லோலா தொங்கிட்டு இருக்குது. இந்த லோலா அடியில் கல் இருக்குல்ல, அந்த ஒரு கல்லுக்குள்ள மாதம் நிற்கிறார். என்ன அது ஒரு லோலாக்கு ஒரு கல் 6 அடி ஹைட்னா அப்புறம் லோலா சைஸ் என்ன, காது சைஸ் என்ன, தலை என்ன?
60 அடிக்கு வளைஞ்சு அது அடையாளம் தெரியணும்னா என்ன உழைப்பு வாங்கும். கண்ணு தனியாக வரைஞ்சி, டோலா போட்டு தனியாக வரைஞ்சி, ஒத்த கண்ணு தனியாக வரைஞ்சி, இந்த மூக்கு தனியாக வரைஞ்சி, எல்லாத்தையும் ஒட்டி 60 அடிக்கு பேனர் வைக்கிறாங்க. என்ன கடவுள் இல்லையா? சிருஷ்டி பண்ணக்கூடிய கடவுள் இவங்க. அப்படி ஒரு பேனர் வச்சு அப்போ வந்து மொரார்ஜி தேசாய் வந்து அங்கே உள்துறை மந்திரியா இருக்கிறாரு. அப்போ பாம்பேல வந்து ஜூன் ஜூலை மாதம் பேச்சனமாக காற்றடிக்கும். ஒரு 60 அடிக்கு ஒரு கட் அவுட் கட் பண்ணி பாருங்க. இந்த பில்டிங் சைஸ் ஒரு கட் அவுட் 60 அடிக்கு வச்சு பேச்சனமாக காற்றடிக்கும். என்ன எவ்வளவு பெரிய சாலை கட்டினா சாலை காற்று அடிச்சு பொத்துன்னு கீழே விழுந்து அந்த கட் அவுட் கீழே விழுந்து கீழே 10 கார் டேமேஜ் ஆகி போச்சுன்னு இனிமேல் எவனுமே அந்த மாதிரி கட் அவுட் வைக்கலாம் உத்தரவு போட்டார் மொரார்ஜி தேசாய். அதை வரைஞ்ச இந்த மாமா அந்த மாதவன் சாரு வெங்கட்ராமன் தெரு டி நகரில் வந்து இப்போ வெங்கட்ராமன் தெரு வீட்டு போய் பார்த்துருக்கேன், அவரையும் பார்த்துருக்கேன். வெங்கட்ராமன் தெருவில் என்எஸ்கே வீடும் மாதவன் வீடு பக்கம் பக்கமாக இருக்கு. அப்போ மோகனாசில் இருந்து நாங்கள் தொழில் பண்ண முடியாது பண்ணும்போது நடராஜன் சொல்லி எனக்கு ஓவியத்துறை சேர்த்து விடுங்கன்னு சொன்னோன்னா அவங்க பயங்கர கடுப்பு. மேலே ராகவன் நினைச்சிட்டு இருக்கிறாரு, பக்கத்தில் சுந்தரமூர்த்தி வரைகிறாரு, இவர் நடராஜன் வந்திருக்கிறாரு. நான் போய் இந்த ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸில் சேர்த்து விடுவேன். ப்ரஷ்ஷை பிடிக்கிறவனா KM Madhavan ஆக முடியாது. அவ்வளோ ஈஸி நினைச்சிட்டியா? ஒழுங்கா தானே படிச்ச ஊர்ல பிஇ படிக்க போறல, ஒழுங்கா போய் படி. உம்மா வந்து போடான்னு சொன்னு நான் அந்த யுனைடெட் ஆர்டிஸ்ட்ல இந்த 4 ஆர்டிஸ்ட் பண்ணி அழுதுனேன். நிறைய கனவோட மெட்ராஸ் வந்திருக்கேன். நான் என்ன ஆக போறேன்னு உங்களுக்கு புரியாது சார். சத்தியமான பெரிய ஆர்டிஸ்ட் வருவேன், நான் ப்ராமிஸ் பண்ணேன் உங்களுக்கு, எனக்கு ஒரு சேர்த்து சொல்லிட்டு அப்புறம் ஓவிய கல்லூரியில் அவர் சேர்த்து விட்டார். அதுக்கப்புறம் ஓவிய கல்லூரியில் சேர்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக போய் தஞ்சாவூர் கோயிலை காலை 8 மணிக்கு உட்கார்ந்து சாயங்காலம் 2 சிங்கிள் சிட்டிங் தஞ்சாவூர் கோயிலை 8 மணி நேரம் உட்கார்ந்து சிங்கிள் சிட்டிங்கில் வரைஞ்சிருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை காலையில 8 மணிக்கு உட்கார்ந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் சிங்கிள் சிட்டிங், 6 மணி வரைக்கும் சிங்கிள் சிட்டிங். இந்த படத்தை காட்டினா தான் நல்லா இருக்கும், படத்தோட சொல்றேன். தண்ணி. 10 மணி நேரம் வரைஞ்ச மீனாட்சி அம்மன் கோயில் வாட்டர் இந்த ஆயில் பெயிண்ட் சொல்லுவாங்க. ஆயில் பெயிண்ட் வந்து நீங்க மூக்கு மட்டும் வரைஞ்சிட்டு வீட்டுக்கு போய் நாளைக்கு காலையில வந்து கண்டினியூ பண்ணலாம். தெரியுமா உங்களுக்கு? ஆயில் பெயிண்ட் மூக்கு வாயை வரைஞ்சிட்டு ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணி ஹனிமூன் சொல்லி கண்டினியூ பண்ணலாம். வாட்டர் கலர் அப்படி கிடையாது. கை வச்சு உடனே முடிச்சாங்க. காலை 8 மணிக்கு உட்கார்ந்து சாயங்காலம் 6 மணிக்கு 10 மணி நேரம் வரைஞ்ச ஓவியம் இது. மாதிரி ஒரு 10 படம் வரைஞ்சிட்டு தஞ்சாவூர் கோயில் வரைஞ்சேன்.
தஞ்சாவூர் கோயிலை வரைஞ்சிட்டு மாதவ சார் வீட்டுக்கு போனேன். இது வந்து காலை 8 மணிக்கு உட்காந்து நான் 2 மணி வரைக்கும் 6 மணி நேரம் ஸ்பாட் மார்க்கெட்னு ஊர். இது வரைஞ்சிட்டு போய் பாட்டை மாதவ சார் பாராட்ட மாட்டாங்க. அவர் அந்த படத்தை பார்த்து சிரிச்சாருன்னா ஓகே அர்த்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிரிச்சாருன்னா ஓகே, அப்புறம் அடுத்து எந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னாரு. இப்படி ஒவ்வொரு ஊராக போய் வரைஞ்சிட்டு ஒரு நாள், ஐயா ஒரு சந்தோஷமான செய்தி, என்ன, நான் சினிமாவில் நடிக்க போறேன். சைலண்ட் கேட்டு பேசல. ஐயா நான் சொன்ன கேட்டுதான் கேட்டுச்சு. என்ன இல்லை, ஒரு ஓவியம் செத்து போயிட்டான், அதுக்காக துக்கம் கொண்டாடிச்சு. எப்படிப்பட்ட மனுஷன் உங்களுக்கு? அவர் எக்ஸாக்டா சொன்ன மாதிரி சொல்றேன், சபையில இருக்கிற மன்னிச்சுக்கணும். இல்லைங்க நான் அதுக்கப்புறம் படம் வந்து மயில புடுங்க போடாங்க. அப்ப எவ்வளவு கோபம் நினைச்சு பாருங்க. அப்படி எல்லாம் வாழ்ந்தாலும் அவர் அமுதம் சொன்னாரு, கே மாதவன் மாதிரி பிரஷ் ஸ்ட்ரோக்கு இந்தியாவில் யாருமே பண்ண முடியாது. நடராஜன் வந்து அடுத்தா பண்ணார். பிரஷ் ஸ்ட்ரோக் வந்து கே மாதவன் யாரும் வரைய முடியாது. அந்த மனுஷன் ஒரு ஓவியம் செத்து போயிட்டான்னு சொன்னாரு. அவர் ராகவனை போல் வசதியாக சந்தோஷமாக வாழவில்லை, புரிந்து கொள்ள வேண்டும். அவரை போல் வாழ முடியவில்லை. அடுத்த ஒரு மைசூர் நடராஜன், நடராஜன் ஓவியங்களை சேர்த்து விட்டாரு. அவர் அமுதம் சொன்ன மாதிரி மாருதி நாமெல்லாம் வந்து கீதா கேட்பிலிருந்து நேராக உள்ள போனால் பேலன்ஸ் கிரவுண்ட் இருக்கார், மாடி இருக்கார், பிரம்மச்சாரி. நல்லா ஞாபகம் வச்சுக்க, நடராஜன் திருமணம் செய்து கொள்ளவில்லை. 85 வயசு 88 வயசு வாழ்ந்தாரு, திருமணம் செய்து கொள்ளவில்லை, பிரம்மச்சாரி. அவருக்கு போய் ரொம்ப கைகட்டி பின்னாடி நின்றுருப்பாங்க, அவர் வரைஞ்சி காட்டுவார். அப்படி பல நாட்கள் அவரோடு வரைஞ்சி எங்களோட ஸ்பாட் பெயிண்டிங்கில் அவர் வந்திருக்கிறார். அப்படி எல்லாம் வாழ்ந்த மனிதன் கடைசியில் வந்து ஆண்டி ஸ்ட்ரீட் ஒரு புருஷன், ராயப்பேட்டை புருஷன் பக்கம் ஆண்டி ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது, அது மாடியில் குடியிருந்தார். சம்பா பப்ளிகேஷன்ஸ்னு பாட புஸ்தகங்களுக்கு படமெல்லாம் வரைவார். நம்ம குரூப்லேயே பிரமா படம் வரைஞ்சாரு. திடீர்னு ஒரு 6 மாசம் தொடர்புலாம் போச்சு. எங்கே நடராஜன் கேட்டேன், எங்க இருக்காருன்னு தெரியலாங்க. தேடு தேட தேடி பார்த்தா ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் ஏற்றாப்புல ஒரு அனாதாசிரமம். அனாதாசிரமத்தில் இருக்காரு. நாங்க நடுங்கி போயிடுச்சு. போய் பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு லுங்கி கட்டிட்டு கிழிஞ்ச ஒரு சட்டை போட்டாரு. கீழே உட்காந்து அழுதுனாங்க. உட்காந்து அழுதுனாங்க. என் வாத்தியார் கீழே உட்காந்து அழுதேன். சிரிக்கிறார், வாடா வா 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 அப்படின்னாரு. அந்த போட்டோ ரம்யா அனுப்பி அந்த போட்டோ தோடு கை போட்டு பிச்சைக்காரமே இருக்காரு. அப்புறம் நேரம் உதவும் கரங்களில் நான் போய் இவர் அனாதைன்னு சொல்லி நான் அவரை வச்சுக்க முடியாது, குருநாதரை என் வீட்டில் வச்சுக்க முடியாது, என்ன செலவு பண்ண மாசமா கொடுக்குறேன்னு சொல்லி உதவுங்கிறவங்களை சேர்த்து விட்டு பக்காவா ரூம், இந்த ரூம் எவ்வளோ பெருசா இருக்கும். இந்த மாதிரி அவர் கூட தனியாக ரூம் கொடுத்தாங்க. அந்த ரூம்ல கொஞ்சம் படத்தையும் கலைஞர்கள் நினைக்கிறேன். எனக்கு சூர்யா பின்னாடி இருந்தாங்க, அது படம் அங்கே வரைஞ்சிருக்காரு. அவர் வந்து அசைவ சாப்பாடு பிடிக்கும். வாரம் ஒரு நாள் கருமாரியம்மன் கோயில் போய் கசாப்பு கடை கிடையாது. கருமாரியம்மன் கோயிலுக்கு ஏரியாவில் திருவேற்காடுல கசாப்பு கடை கிடையாது. மெட்ராஸ்ல இருந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரியாணி முதல்ல பிரியாணி செஞ்ச உடனே அப்படியே பாக்கெட் எடுத்து கொடுத்து என் அசிஸ்டன்ட் அனுப்பி 12 மணிக்கு 12 மணிக்கு போனோம்னா காத்துட்டு பாரு, இன்னைக்கு பிரியாணி வந்து அப்படின்னு. அப்படி வாரம் ஒரு நாள் பிரியாணி வாங்கி கொடுத்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்புறம் அது வித்தியாசம் சொன்னாரு, அவருடைய வயசுக்கு அவர் பிரியாணி சாப்பிடக்கூடாது, தயவு செஞ்சு தப்பா நினச்சிக்காதீங்க, இதோட ஸ்டாப் பண்ணாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது சூர்யா ஜோதிகா கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஒன்று ஆகி போனால் அப்புறம் துக்க கரைக்கு போக முடியாது. இந்த உப்பு சொல்ல உப்பு மாற்றிட்டாங்கன்னா இந்த 15 நாள் தாலி கட்டுறதுக்கு துக்க கரைக்கு போகக்கூடாது. கரெக்டாக சூர்யா கல்யாணத்துக்கு 2-3 நாளுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டார். அப்புறம் சுந்தரமூர்த்தியும் மணியும் சொல்லுவாங்க ஆர்டிஸ்டையும் இன்னொருத்த அனுப்பி சுடுகாட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணேன். அப்படி எதுக்காக சொல்ல வரேன்னா, ராகவனை விட எந்த விதத்திலுமே அவர் குறைவான ஆள் கிடையாது. இவர் பண்ண எல்லா வேலையும் பண்ணாரு. ஆனா அவர் முடிவு எப்படின்னு நினைச்சு பாருங்க. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி வந்து மவுண்ட் ரோட்ல அண்ணா சோசையில எலிஸ் ரோடு பேர், அந்த ரோடு பேர் எலிஸ் ரோடு. அது நேரம் உள்ள போனீங்கன்னா குப்பு முத்து முதலை தெரு, குப்பு முத்து முதலை தெருன்னு பேர். அந்த வீட்டு மாடியில இது 3 வீட்டுல சுந்தரமூர்த்தி, அவர் சம்சாரம், 2 குழந்தைகள் இருந்தாங்க. அவர் வந்து மோகனா சொல்லிட்டு நான் வெளியே தர வேண்டி வருது அப்படின்னு சொல்லும்போது நான் வெலிங்டன் தியேட்டர் வாரன்னு அழுதேன். அழும்போது சுந்தரமூர்த்தி சொன்னாரு, மடையன், உனக்குள்ள ஓவியமாகணுங்கிற வெறி நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கணும்டா, நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கணும், அது அணையாத எத்தனை புயல் மழை வந்தா கூட நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கணும். இரும்பு கூடு கூட வச்சா கூட ஒரு நாளைக்கு இரும்பு கூடு மேல இருக்கிற நட்டு வந்து புழு வந்து துரு பிடிச்சி போய் ஓட்டை விழுந்து அந்த ஓட்டை வழியா வெளிச்சம் வரணும், தைரியமா அப்படின்னாரு அந்த மனிதன். அப்புறம் நான் ஓவியங்களை படித்தேன், 2 பசங்க படிக்க வச்சேன், படிப்பு ஏறல. திரிபுர சுந்தரி வந்திருக்காங்கன்னு தெரியல. அவர் பேத்தி குழந்தைகளுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவரும் சந்தோஷமாக முடிவு ஏற்படவில்லை சுந்தரமூர்த்திக்கு. அதுபோல் வேதாந்தத்தை பற்றி எனக்கு பெருசாக தெரியாத ஒரு சன் வந்திருக்கா. அது எல்லாம் எப்படிதான் அவர் வாழ்ந்திருந்தா கூட ராகவனை போல் மெட்டிகுலஸாக இவர் ஒர்க் பண்ணி முத்துராம சொன்ன மாதிரி புத்திசாலித்தனமா குழந்தை சேர்த்து வச்சு நல்ல சம்சாரம் அமைஞ்சு நல்ல குழந்தைகள் அமைஞ்சு அவர் மாப்பிள்ளைகள் அமைஞ்சு குழந்தைகள் அமைஞ்சு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியா வரலாற்றுல ஒரு ஓவியர் யாருமே கிடையாது.
அந்த மாதிரி வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்ட மனிதனுடைய அந்த 25வது நினைவு நாளிலே அந்த கலந்து கொள்கின்ற பாக்கியம் இருக்கிறதே நான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கின்றேன். ஒன்று ரெண்டு படங்கள் மட்டும் காட்டிட்டு இந்த புஸ்தகத்தை வந்து இங்கே கொடுத்துட்றேன். இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஓவியம் 1963னா 62 வருஷம் முன்னாடி நான் வரைஞ்சிருக்கேன். டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஓவியம் இது அவர்கிட்டயே கையெழுத்து வாங்கியிருக்கேன். ராதாகிருஷ்ணன் கையெழுத்து வாங்கியிருக்கேன். 64 வருஷத்துக்கு முன்னாடி பேரஸ் கார்டன்ல ஹைகோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ட்ரையாங்கிளா வந்து ரோடு நடுவில் வந்து சைக்கிளை ஸ்டாண்டை போட்டு நிறுத்தி சைக்கிள் ஸ்டாண்டு மேலே பேரத்தை வச்சுட்டு 3 மணி நேரத்தை ஸ்பாட்ல வந்த பேரஸ் கார்டன் 1960, 1960 பாருங்க. 1960 எத்தனை வருஷம் ஆகுது? 65 வருஷம் ஆகுது. 20 19 வருஷம் பையன் அதை நான் வரையும் போது. இது திருவண்ணாமலை மெயின் கோபுரம் 1963. அது எப்படி வந்தேங்க அப்படின்னா, இவரு திறமைதான் தலைவணங்குறேன். ஆனால் நான் வாழ்ந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்க முடியாது. திருவண்ணாமலைக்கு போய் 4 நாள் தங்கி படம் வந்து விலைக்கு 25 ரூபாய்க்கு போயிட்டு வரீங்களா? 25 ரூபா, 25 ரூபா சாப்பிட முடியுமா நீங்க? 25 ரூபா செலவு தான். இங்கே திருவண்ணாமலைக்கு போய் தர்மச்சத்திரத்தை தங்கிட்டு குளிக்கிற வசதி இல்லை. அங்கே வந்து படுக்கிற மட்டும் அலோவ் பண்ணாங்க. திருவண்ணாமலையில தென்கிழக்கு பகுதியில் ஒரு குளம் இருக்குது. அதான் காலை கடை முடித்தா திருட்டு இருட்டு போய் குளத்துக்கு அளவிட்டு வரணும். குளிக்கிறதுக்கு வசதி இல்லை. அப்படி இடத்துல போய் இந்த படம் வரைகிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். மாடியிலிருந்து வந்தா நல்லா எனக்கு தோணுச்சு. அந்த வீட்டு மாடி போனோம்னா அந்த வீட்டு கதவை தட்டினேன். ஒரு சின்ன பொண்ணு வந்து இந்த பாப்பா மாதிரி வந்துச்சு. அம்மா, அந்த மாடியிலிருந்து படம் வரையணும் அப்படின்னு திரும்பி பார்த்துச்சு. இப்போ தான் கல்யாணம் பண்ணி நான் தப்பு தண்டா பண்ண மாட்டேன், துப்பு வச்சுக்கிறது பார்த்து பயந்துடாத, உனக்கு எப்போ சந்தேகம்னா நான் மாடி வந்து துப்பை கூட்டிட்டேன். அந்த மேலே அனுப்பிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள கதவை பூட்டிடுச்சு. நான் மாடியில் பார்த்து 3 மணி நேரம் வரைஞ்ச ஓவியம். திருவண்ணாமலை 1963. அது கணக்கு போட்டு பாருங்க, 60 வருஷம் ஆகுது. 1963. இது மாதிரிலாம் வரைஞ்சிட்டு மிச்ச கிளைமாக்ஸ் மாதிரி தான் இருக்கும்.
ஜோதி வைக்கிற மலை மேல இருந்து திருவண்ணாமலை மொத்த ஊர், ஜோதி வைக்கிற மலை மேல இருந்து திருவண்ணாமலை மொத்த ஊர் 8 மணி நேரம். காலையில 8 மணிக்கு போனால் சாயங்காலம் 4 மணிக்கு இது வரைஞ்சது. எல்லாம் வரைஞ்சி முடிஞ்ச உடனே எல்லா பொருளாம் வரையவுமே முக்கியமான உதவி ஒன்று கொட்டேஷன்.
இடத்தை சுத்தி சுத்தி வாழ்ந்திருக்கேன். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய மூத்த முன்னோடிகள், சக கலைஞர்களை தவிர்த்து எதிரில் இருப்பவர்கள் பல பேர் எனக்கு முகப்பரிச்சயம் இல்லை. ஆனா 25-30 வருடங்களுக்கு முன்னாடி நான் இங்க வேலை பார்க்கும்போது என்னோடு பயணிச்சு என்னோட வேலை பார்த்தவர்கள் பல பேரை நான் தேடி தேடி பார்க்கிறேன். ஒரு நண்பர்களை கூட நான் சந்திக்க முடியலைங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சுந்தரன் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். சுந்தரன் தான் என்னை வந்து மதர்லேண்ட் பிக்சர்ஸ்ல வந்து கோவை தம்பி சார் வந்தப்போ மிகப்பெரிய பேனரா இருந்தது. அப்ப நான் திரைத்துறைக்கு வரும்போது கோவை தம்பி சார் வந்து சுந்தரனை கூப்பிட்டு, இந்த பையன் நல்லா வரையறான், ராகவன் கிட்ட சொல்லி சேர்த்திக்க சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அப்படி ஒரு நாள்ல ஒரே சந்திப்புல எனக்கு சூளைமேடுக்கு நான் இங்க வந்து சேர்ந்தேன். முதலில் நான் வந்து ராகவன் அண்ணன் ஐயாவை நான் சந்திக்கவே இல்லை, சுந்தரனை தான் சந்திச்சேன். ஆனா சென்னை வந்த போது எனக்கு பிரமிப்பா இருந்தது எது அப்படின்னா, மவுண்ட் ரோடுகளில் வைக்கப்பட்டிருக்கிற பேனர், பிரம்மாண்டமான பேனர்கள், மோகன் ஆர்ட்ஸா இருக்கட்டும், கலா ஆர்ட்ஸா இருக்கட்டும், ஆர்ட்லேண்டா இருக்கட்டும், எல்லாம் மிக பிரம்மாண்டமான பேனர்ஸ். அடிப்படையில் ஓவிய ஆசை உள்ள நமக்கு, பேப்பர்ல சின்ன சின்னதா வரைஞ்சி பழகின நமக்கு பிரம்மாண்டமான அந்த பேனர்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமும் பிரமிப்பும் இருந்தது. அந்த பிரமிப்பு எனக்குள்ள இருந்து வெளியே போறதுக்குள்ள எனக்கு ஆர்ட்லேண்ட்ல வந்து ஒரு பணியாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்ட்டு நான் இங்க வந்தேன். நான் என்னை ஒரு மிகப்பெரிய ஓவியனா நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். வந்த பிறகுதான் தெரிஞ்சது, இங்க வந்து நம்ம பிரஷ்கள் கொடுக்கறதுக்கும் கலர்ஸை வச்சு பிரம்மாண்டமா வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான் நம்ம தகுதியான ஆள் அப்படிங்கிறது எனக்கு வந்த பிறகுதான் தெரிஞ்சது. அதுலயும் சுந்தரமூர்த்தி அண்ணன்லாம் அவருடைய அனுபவத்துக்கும் வயதுக்கும் மிக பிரம்மாண்டமான கட் அவுட்ல வந்து சின்ன சின்ன பீசஸ்ல அவர் இந்த மிகப்பெரிய நடிகர்களுடைய முகத்தை வரைகிறது எல்லாம் வந்து நான் கிட்ட இருந்து பார்த்த ஒரு அனுபவம், மிகப்பெரிய அனுபவம். இதை தாண்டி ராகவன் ஐயா வந்து அடிக்கடி ஆர்ட்லேண்ட் ஸ்டுடியோவுக்கு வர்றது அப்படின்னா கடைசியா தான் வருவார்.
ஆச்சரியமா இருக்கு, என்னடா இவங்க கடைசியா வர்றாங்களே அப்படின்னு. ஆனா கடைசியா வந்து அந்த ஹைலைட் வைக்கிறது இருக்கு பாருங்க. அவ்வளவு ஓவியங்கள் முன்னாடி என்னென்னமோ இருக்கும், ஆனா ஹைலைட் வச்ச பிறகு அந்த ஓவியத்தினுடைய பரிணாமம் அப்படி விரிவடையும். மண்டபத்துல, கல்யாண மண்டபத்துல இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்ச்சஸ்லயும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பயணித்து இருக்கக்கூடிய ஓவியங்கள் பெரும்பகுதி வரையப்பட்ட அந்த நேரம் 85. ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு வெற்று உடம்போட பேசவே மாட்டார் ராகவன். அப்படியே உள்ள வருவாரு, கொஞ்ச நேரம் ஏதோ டச் பண்ணுவாரு, போயிடுவாரு. பெரும்பகுதி பார்க்கவும் விட மாட்டார். நம்ம கிட்ட நின்று பார்த்தா அப்படியே ஒரு பார்வை தான் பார்ப்பாரு. நம்ம தூரத்துல இருந்தா வேடிக்கை பார்க்கணும். அவ்வளவு நுணுக்கமான ஒரு ஓவியத்தை கிட்ட இருந்து பார்க்கக்கூடிய எனக்கு சந்தர்ப்பம் அவர்கிட்ட மட்டுமே தான் எனக்கு கிடைத்தது. அந்த 2.5 வருடங்கள் நான் ஒரு ரசிகனாக, ஒரு ஆர்வப்பட்டவனாக நான் இந்த இடத்துல நின்று இருக்கேன். ஒரு காலகட்டத்துல அவர் என்னை கூப்பிட்டார், அவரும் சுந்தரமூர்த்தி என்ன கூப்பிட்டாங்க, இங்க வா, நீ ஓவியத்துல ஆர்வம்னு சொல்லி இங்க வந்திருக்க, ஆனா இந்த தொழில் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ இப்ப இந்த தொழில் எடுத்து என்ன பண்ண போறேன்னு கேட்டார். எனக்கு புரியவே இல்லை. நான் ஸ்டுடியோக்குள்ள ஏவிஎம்ல ஸ்டுடியோக்குள்ள பேக்ரவுண்ட் வரைஞ்சு, ஃப்ளோர்ஸ் வரைஞ்சு, காஸ்டியூம்ஸ் டிசைன் பண்ணி எவ்வளவோ வேலைகள் ஓவியங்கள் பார்த்து திரைத்துறையில் அப்படி இருந்த காலகட்டம் ஒண்ணு இருந்தது. அதுக்கு அடுத்தது ஸ்டுடியோக்களிலிருந்து ஓவியங்கள் வெளியே போய் கட் அவுட்டா இன்னைக்கு இருக்கு. இதுவும் போய் இப்ப நாம அரசியலுக்கு கட் அவுட் வரைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது அந்த காலகட்டம் ஜெயலலிதா அவர்களை முதல் முதலில் கட் அவுட்டாக வரைந்தது இந்த ஆர்ட்லேண்ட் ஸ்டுடியோ தான். அப்ப அவர் சொன்ன வார்த்தை 60 அடி கட் அவுட், அதுல போர்ட்ரேட்ல வரைகிற மாதிரி கட் அவுட்ல தூரத்துல இருக்கிறதுக்கு கூட மெனக்கெட்டு வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, இது உனக்கு சரிப்படாது, வேண்டாம், இந்த தொழில் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ எழுதுவே இல்லை, வேற ஏதாவது ஒரு டைரக்டர் டிபார்ட்மெண்ட் அது மாதிரி எங்கேயாவது எழுத்துத்துறை ஓடி போயிரு அப்படின்னு ராகவன் ஐயர் சொன்னார். எனக்கு அது புரியல. அப்புறம் கொஞ்சம் ஒரு சில மாதங்கள் கழிச்சு யோசிச்சேன். மறுபடியும் நான் கோவை தம்பி சார்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரி சொல்றாங்க அப்படின்னா. திருப்பி அவர் வந்து மதர்லேண்ட் பிக்சர்ஸ்ல என்னை ஒரு உதவியாளராக அந்த பக்கம் பயணிக்க வச்சார். அந்த அறிவுரை தான் நான் இன்னைக்கும் நின்றுகிட்டு இருக்கேன். என் குடும்பமாகவும் நான் வாழ்ந்து கொள்கிறேன்.
அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையும் எனக்கு இருந்தது. அந்த அறிவுரையை நான் எடுத்துக்கக்கூடிய பக்குவம் எனக்கு இருந்தது. இல்லைன்னா நான் ஓவியத்துக்கு தானே வந்தேன் இதுதான் அப்படின்னு நான் இதுல சாதிச்சு காட்டுவேன் பிடிவாதமா இருந்திருந்தா அங்கேயே நின்று இருக்கணும். எனக்கு எப்படி மாற்றம் ஏற்பட்டதோ அந்த மாற்றத்தை ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய முன்னோடி, என்னுடைய வழிகாட்டி, இணக்கமான எல்லாமே நான் சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவகுமார் அண்ணனும் இதே தான் செஞ்சிருக்கார். ஓவியத்துறைக்காக சென்னை வந்தவர், ஓவியத்துக்காக தான் படிச்சாரு. ஆனால் ஒரு இடத்தில் நடிக்கின்ற வாய்ப்பு வரும்போது அதை பிடித்து கொண்டு அவர் இருந்ததுதான் இன்றைக்கு ஆலமரமாக வந்திருக்கிறார். வாழ்க்கை வந்து சில சமயங்கள்ல நமக்கு நேரடியாக எதையும் சொல்லாது. யார் ஒருவர் மூலமோ எங்கிருந்தோ வந்து நமக்கு ஒரு அசரீரி மாதிரி ஒண்ணு சொல்லும். நான் கோயம்புத்தூர் சைடுல ஈரோட்டில் பிறந்தவன். ஆனா இன்னைக்கு 45 வருடங்கள் கழித்து நான் வந்து ஒரு நினைவாஞ்சலி கூட்டத்துல நான் வந்து இந்த குடும்பத்தோட ஒருத்தனா நிக்கிறேன்னா இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் என்ன உறவு? என் சொந்த பந்தத்தினுடைய நினைவேந்தலுக்கு நான் போக முடியல. ஆனா இந்த மேடை எனக்கு ஒரு உறவாக மாறி நிற்குது. காலம் சில இடங்களில் நம்மளை வழி நடத்துது, கொண்டாந்து சேர்த்துது. நான் 10-12 வயது இருக்கும்போது, ஓவிய ஆர்வத்தில் இருக்கும்போது, எங்க ஊர்ல இருந்து புறப்பட்டு சென்னைக்கு போன ஒரு இளைஞன் திரைத்துறையில இருக்கான், சொந்த ஜாதிக்காரன். எல்லாரும் சொல்லுவாங்க, அது ஒரு சிவகுமார்னு ஒரு பையன் நடிச்சுக்கிட்டு இருக்கான, அவன் நம்ம ஊருக்கார பையன்பா, நம்ம ஜாதிக்கார பையன்பா, அவன் நல்லா வரைவான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு ஒரு தாக்கத்தை தந்தது அது. நான் சிவகுமார் அண்ணனை பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு தாக்கத்தில் வளர்ந்தவன் நான். ஆனா இன்னைக்கு சிவகுமார் அண்ணனோட இதே மேடையில் நான் அமர்ந்திருக்கேன். காலம் கொண்டு வந்து சேர்த்தது. சில பேருக்கு தான் அந்த வாய்ப்புகள் அமையும். அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு காலம் இந்த இடத்துல தந்திருக்கிறது. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். முழுக்க ஆத்மார்த்தமாக நான் இந்த மேடையில் இருக்கேன்.